ஜெயலலிதாவோட சாதனைக்கு Equal-அ திமுகவால் எதையுமே இன்றைக்கி சொல்ல முடியாது. நேற்றுக்கு திமுக செய்தி தொடர்பாளர் ஒருவர் பச்சையாக அண்ட புழுகு ஜமுக்காலத்தில் வடிகட்டின புழுக சொல்கிறார். சிறுபான்மையின காவலர் எங்களுடைய முதலமைச்சர் 69% இடஒதுக்கீட்டை கொடுத்து வந்தார். கூசாமல் பொய் சொல்கிறாங்க. நாக்கு அழுகி போகிற பொய்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் திமுக செய்தி தொடர்பாளர்கள். இதை செக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சேலஞ்ச் பண்ணுறதுக்கு. ஏன்னா கலைஞர் வந்து 50%லேருந்து மேலே உயர்த்தவே தயங்கினார் அவர் வந்து. அதை அந்த அம்மா தைரியமாக செஞ்சுட்டு போனாங்க. அது வந்து ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டனியில் இப்போ வந்தாலும் 30 வருஷமாக நிற்குது. இப்போதைக்கு ஆபத்து இல்லைன்னு வச்சுக்கலாம் நீங்கள். அஸ் ஆஃப் நோ வண்டி ஓடும். அது வந்து அது தன்னுடைய தான் வந்து பிறப்பால் ஒரு பிராமணாக இருந்தாலும் பிராமணராக இருந்தாலும் தன்னை அந்த முத்திரை குத்தி ஓழிச்சிடக்கூடாதுன்னு எதிரிகள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை பிடுங்கிறது. பிற்படுத்தப்பட்ட இதான் உன்னோட அதிகமாக நான் பிற்படுத்தப்பட்டவருக்கு செய்கிறேன்னு பிடுங்கி விட்டாச்சு. திமுகவால் அதை எதிர்க்கவே முடியல. ரெண்டாவது முக்கியமானது வந்து ஜெயேந்திரர் சரஸ்வதி அரெஸ்ட். அது ஒரு மாபெரும் நிகழ்வு. கலைஞர் இருந்தாருன்னா நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாரா, கைது பண்ணுறது.
நிறைய பேர் இப்பயும் சொல்றாங்க கருணாநிதி பண்ணிருக்க மாட்டாரு.
கனவுல கூட கருணாநிதி பண்ணியிருக்க மாட்டார்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.